குழந்தைகளை வளர்க்கும் முறையில் முதல் இரண்டு முறைகளை முன்பு பார்த்தோம். இப்பொழுது ஒப்புதலான முறை, ஈடுபாட்டற்ற முறை. குழந்தைகளின் எதிர்காலம் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் முறையில்தான் உள்ளது. ஒப்புதலான முறை என்பது பெரும்பாலும் ஒரு குழந்தை மட்டுமே உள்ள குடும்பத்தில் தங்கள் குழந்தைக்கு அதிக செல்லம் கொடுத்து அவர்களின் தவறுகளை கண்டிக்காமல் வளர்க்கிறார்கள். என் குழந்தை அழுதால் என்னால் தாங்க முடியாது என்று கேட்டவைகள் அனைத்தையும் கொடுத்து வளர்க்கப்படும் குழந்தைகள் பொறுப்பற்றவர்களாகவும் நான் எனது என்று தன்னலம் மிகுந்தவர்களாகவும் வளர்வார்கள். ஒரு குழுவாக இணைந்து செயல்பட இவர்களால் முடியவே முடியாது. கேட்பதெல்லாம் கிடைத்தே இவர்கள் வளர்வதால் தோல்விகளை எதிர்கொள்ள தெரியாதவர்களாகவும் இருப்பார்கள். இதுவே பிற்காலத்தில் தற்கொலை முயற்சிக்கு காரணமாகிறது. இரண்டு, ஈடுபாடற்ற முறை. குழந்தைகள் என்ன செய்கிறார்கள், அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பது பற்றிய புரிதல் இல்லாத, அவர்களுடன் நேரம் செலவழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத பெற்றோர்கள் பள்ளி செல்வதற்கு பணம் கட்டிவிட்டேன், சாப்பிடுவதற்கு பொருட்களை வாங்கி கொடுத்து விட்டேன், இனி உங்கள் வேலையை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்பதோடு நிறுத்திக் கொள்வார்கள். தம் கடமை என்ன என்பதை உணராத பெற்றோர்கள் இவர்கள். இவர்களின் குழந்தைகள் பொறுப்பற்றவர்களாக வளர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.